மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பறவை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது FLASH NEWS என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதிய கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ், அதாவது அந்த கட்சியில் யார் யார் இருக்கிறார்கள், ஏன் புதிய கட்சி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அதற்கு நீங்கள் நம்ம சேனலுக்கு முழுமையாக ஆதரவு தாருங்கள். ஏனென்றால் நம்ம வீடியோ பார்க்குற தொண்ணூற்றொன்பது சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. மறக்காமல் உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது எங்களுக்கு ஆதரவு மட்டும்தான் மக்களே. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது புதிய கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம், இவர் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இவர் அதிமுகவில் இருந்தார். அது மட்டும் இல்லை, இப்பொழுது பார்த்தீங்கன்னா இல்லை. ஏனென்றால் இவர் வந்து பார்த்திங்கன்னா நமது ஜெயலலிதா அம்மாவுக்கு இறந்த சம்பவத்தினால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் வந்து இவரை வந்து நீக்கிவிட்டார். அது மட்டும் இல்லை மக்களே, சசிகலாவும் பார்த்தீங்கன்னா அப்பொழுதே நீங்கி வந்து வெளியே வந்து விட்டார். இப்பொழுது புதிதாக செங்கோட்டையனையும் நீக்கியுள்ளார் நமது இபிஎஸ் அவர்கள். ஆகையால் இவர்கள் மூவரும் சேர்ந்து புதிய கட்சியை தொடங்க உள்ளார்கள். அக்கட்சியின் பெயர் மற்றும் கட்சியின் சின்னத்தை கூடிய விரைவில் அறிவிப்பார்கள் என்று சமூக ஊடகங்களால் ரொம்ப வைரலாக பரவிட்டிருக்கு. அதாவது இவங்க வந்து ஆரம்பித்தா அதிமுகவுக்கு எதிராக ஆரம்பிப்பது, அதாவது திமுகவுடன் கூட்டணி அமையுமா இல்லை வேறு மற்ற கட்சிகளுடன் கூட்டணி அமையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. ஏனென்றால் திமுக அதிமுகவில் இருந்துதான் இவர்களை வந்து வெளியேற்றினார்கள், நீக்கம் செய்தார்கள். ஆகையால் அவர்களுக்கு எதிராக இருப்பார்களா இல்லை ஆதரவாக இருப்பார்களா இன்னும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, செங்கோட்டையனை பற்றி மிக மிக முக்கியமான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அவர் ஒரு பச்சோந்தி, அதிமுகவில் இருந்து கொண்டே திமுகவுக்கு அனைத்தையும் பகிர்ந்தவர். அதிமுகவுக்கு எதிராக ஒரு பொழுதும் ஒரு நாளும் அவர் வந்து ஒரு பேசியதில்லை அப்படின்னு நம்ம இபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தார். அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நமது சசிகலாவும் சைலண்ட்டாக இருக்காங்க, நமது ஓபிஎஸ் அவர்களும் சைலண்ட்டாக இருக்காங்க. ஏன் இவர் இருவரும் சைலண்ட்டாக இருக்காங்க? ஏன்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் புதிய கட்சிக்கு ஆட்களை சேர்க்கிறார்கள். இருவருமே அந்த வேளையில் தீவிரமாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டும் இல்லை மக்களே, புதிதாக கட்சி ஆரம்பித்தால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது பாஜக எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டார்கள் என்று தெள்ள தெளிவாக கூறிவிட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் அதிமுகவுக்கு துரோகம் செய்ததாக என்று அதிமுகவில் இருந்து இவர்களை வெளியேற்றினார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து இவர்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இவர்களுக்கு எதிராக செயல்பட இந்த புதிய கட்சியை வந்து தொடங்கிறார்கள் நமது ஓபிஎஸ். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர் ஓபிஎஸ் மற்றும் துணை முதலமைச்சர் நான் வந்து பார்த்திங்கன்னா நமது சசிகலா அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா நியமிப்பார்கள் என்பதை கூடிய விரைவில் பார்க்கலாம் மக்களை. இன்னும் ஒரு சில நாளுங்களில் வந்து தெரிந்துவிடும் இந்த கட்சி, புதிய கட்சியின் பெயர் என்ன, புதிய கட்சி உருவாகுமா இல்லையா என்பதை. அதற்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.